நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்கள் பணி நியமனத்துக்கான வயது வரம்பு குறைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான முக்கிய தகவல்களை இந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் நிர்வாக ரீதியாக பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதன்படி இந்த ஆண்டு ஜனவரியில் புதிய அரசாணை ஒன்று பிறப்பிக்கப்பட்டது. அதில் வட்டார kalvi அதிகாரி, தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களின் பணி நியமனத்துக்கான வயது வரம்பு 40ஆக முடிவு செய்யப்பட்டது. இந்த அரசாணையின் நகல் இப்போ அனைத்து kalvi அதிகாரிகள் மற்றும் அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. இந்த அரசாணையை பின்பற்றி மட்டும்தான் இனி பணி நியமனம் மேற்கொள்ளப்படும்னு கூறப்பட்டிருக்கு. இதுவரை மாநில அரசு ஊழியர்களின் ஓய்வு வயதான 58 வயது நிரம்பாத அனைவரும் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டு வந்தாங்க. மேலும் 58 வயது வரை உள்ளவர்களுக்கு பணி வழங்குறதால அவங்களிடம் இருந்து போதிய அளவில் பணியை வாங்க முடியாத நிலையும் ஏற்பட்டு வந்தது. இன்னும் சிலர் ஒரு மாதம் 2 மாதம் மட்டும் அரசு பணியில் இருந்துவிட்டு பல வருடங்கள் பென்ஷன் பெறும் நிலை ஏற்பட்டதால அரசுக்கும் தேவையற்ற செலவு ஏற்பட்டு வந்தது. இந்த மாதிரி சில இடர்பாடுகளை தவிர்க்கிறதுக்காக இனிமேல் 40 வயதுக்கு மேல் நியமனம் இல்லைங்கிற முடிவு எடுக்கப்பட்டு உள்ளதா கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. அதனால இனிமேல் வரும் காலங்களில் வட்டார kalvi அதிகாரி, தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் தொழிற்கல்வி பயிற்றுனர் போன்ற பதவிகளுக்கு 40 வயதுக்குள் உள்ளவர்கள் மட்டுமே நியமனம் செய்யப்பட உள்ளனர். இந்த மாதிரி முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நெல்லை ஜங்ஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.